வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் திருச்செந்தூர் முருகன் திருவருளால் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு நாளைக்கு துவங்க இருக்கிற கந்த சஷ்டி விரதம் பற்றி பார்க்கலாமா? அதாவது நிறைய பேர் கந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிக்கிறீங்க. அவங்கவுங்க குல வழக்கப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. இது புதுசாக ஆரம்பித்து கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு இது. இது 2-3 பேர் கேட்டாங்க, மேடம் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னுட்டு. நான் எப்படி செய்கிறேனோ அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த கந்த சஷ்டி விரதம்ங்கிறது அது வந்து இருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது கை மேல் பலன். நம்ம வந்து என்ன கோரிக்கையை நினச்சி விரதம் இருக்கோமோ என்ன அந்த அதனோட பலன் வந்து ரெட்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு மேலேயே முருகப்பெருமான் தருவார். நமக்கு கூடவே இருந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். இதில் வந்து சில பேர் முதல்ல நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, விரதம்னா எப்படி இருக்கணும், முழு பட்டினியாக இருந்திருக்கணுமா, இல்லை ஒரு வேளை சாப்பிட்லாமா, டிஃபன் மட்டும் சாப்பிட்லாமா, இப்படி நிறைய கேள்வி கேட்பாங்க. அதாவது என்னன்னா அவங்கவுங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன, அதாவது சின்ன வயசுக்காரங்களாக இருந்தால் பால் பழம் மட்டும் நாங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்க முடியுங்கிறவங்க அந்த மாதிரி இருக்கலாம். கொஞ்சம் வயதானவர்களாக இருந்ததுன்னா அது மட்டும் சாப்பிட்டு இருக்க முடியாது, சர்க்கரை நோயாளிகளாக இருக்கலாம். இப்படி ஏதாவது பிரச்சனை உடலில் இருந்ததுன்னா அவங்க வந்து டிஃபன் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஏன்னா இது மாதிரி நம்ம வந்து என்ன விரதம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்லையே தீர்மானித்து முதல் நாள் எப்படி தொடங்குகிறோமோ அதையே வந்து 6 நாள் முடித்து 7வது நாள் நிறைவு செய்கிறப்ப வரைக்கும் அதை நம்ம கடைப்பிடிக்கணும். அதில் மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிடணும். என்ன சரி, இப்போ இந்த கந்த சஷ்டி விரதம் எப்படி ஆரம்பிக்கலாம்? அதாவது நாளைக்கு 22ஆம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா 4:30 to 6. அப்படி முடியலைன்னா நமக்கு 6 to 7 ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 9 to 10 கூட நம்ம வந்து இந்த விரதத்தை துவங்கலாம். துவங்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம பூஜை அறையில் வந்து மனைப்பலகையில் நல்ல சிகப்பு துணி, சிவப்பு பட்டு துணி இருந்ததுன்னா கூட அழகாக விரிச்சுக்கலாம். அங்கே வந்து முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை வச்சு, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானாக இருந்ததுன்னா ரொம்பவே விசேஷம், அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா நான் தினப்படி வணங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் படத்தை வந்து நான் வச்சுக்குவேன். ஏன்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் வேலு ஏற்கனவே வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் ஒரு சின்ன இதில் வந்து அரிசி வச்சு அதில் வேலை சொருகி வச்சு நம்ம வைப்போம் இல்லையா, அது கூட வந்து மயில் இறகு, நான் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். என்ன மயில் இறகுகளையும் வச்சு வேலையும் வச்சிங்கன்னா அது வந்து வேலும் மயிலும் நமக்கு துணைங்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து முருகப்பெருமான் படத்துக்கு அருகில் அப்படி வைக்கலாம். நம்ம வச்சுட்டு நல்ல நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். அப்புறம் வந்து கோலம் ஷட்கோணம் வரைஞ்சிக்கணும். ஓம் சரவணபவ ஷட்கோணம் வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி வரைஞ்சி சரவணபவ அப்படி எழுதிக்கணும். எழுதி வச்சுட்டு நல்ல அகல் விளக்கு, 6 அகல் விளக்கு எடுத்து அதுக்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சு நெய் போட்டு திரி போட்டு ஏற்றி ரெடியாக வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒரு முக்கோணத்துலேயும் சரவணபவங்கிற இடத்துல வந்து அந்த விளக்கை ரெடியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம பூஜைக்கு என்ன மலர் அப்படின்னா சிவந்த மலர்கள் எல்லாமே வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தது. செவ்வரளி மலர் கிடச்சிதுன்னா வாங்கி வச்சுக்கலாம், இல்லாட்டா ரோஜா மலர் இந்த மாதிரி எடுத்து தாமரை மலர் இப்படிலாம் எடுத்து நம்ம அர்ச்சனைக்கு வச்சுக்கலாம். என்ன அது மாதிரி ரோஜா பூ மாலை இருந்தாலும் நம்ம சாத்தி வழிபடலாம். என்ன அப்புறம் சரி அதெல்லாம் கிடைக்கல மல்லிகை சரம் தான் இருக்குன்னா அதுவுமே நம்ம சாத்தி நம்ம எப்படி வந்து அதாவது நம்ம வந்து முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னா நம்ம என்னென்ன செய்வோம் அந்த மாதிரி நினச்சி நம்மளால் முடிஞ்சது என்னென்னவோ எல்லாம் அவருக்கு செஞ்சு சந்தோஷமாக நம்ம வந்து கும்பிடலாம் அவரை. என்ன அப்புறம் வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஒரு இனிப்பு வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து அந்த 6 விளக்கும் ஏற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த சரவண பவ அப்படிங்கிற இடத்துல ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து உட்காந்து நம்ம முருகனுக்கு உகந்த ஸ்லோகங்கள், நம்ம மனசுக்கு எதது திருப்தியை கொடுக்குதோ என்ன அதெல்லாம் நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். கந்தசஷ்டி கவசம் சொல்கிறது ரொம்பவே விசேஷம். என்ன கந்தசஷ்டி கவசத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் இந்த நாட்களில் சொல்லுங்கள். கந்தசஷ்டி கவசம் சொல்லலாம். அப்புறம் வந்து நான் வந்து ஒரு வேல்முருகன் அந்தாதின்னு ஒன்று எழுதியிருக்கேன். என்ன அந்தாதி பாடல், அது வந்து இறை அருளால் நான் எழுதினது. அது கூட ஏற்கனவே நான் பல பதிவுகளில் அதை பற்றி சொல்லியிருக்கேன். என்ன நான் அது தவறாமல் சொல்லுவேன் அது. அதுக்கப்புறம் இதில் அப்புறம் திருப்புகழ் வந்து சொல்கிறது வந்து முருகன் அப்படியே மனசு உருகி அப்படியே கேட்பார் நீங்கள் சொன்னீங்கன்னா. இப்போ பொதுவாகவே வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து இது சுற்றி சுற்றி பார்த்தோன்னா ஒரு 3 கோரிக்கை தான் இருக்கும். ஒன்று திருமணம் கைகூடணும், இல்லை வந்து நம்ம மகனுக்கோ மகளுக்கோ குழந்தை பேர் அது, அப்புறம் இல்லாட்டா வீடு மனை அமையணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ரொம்ப வேண்டுவோம். என்ன இதில் வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து திருப்புகழ் இருக்குது. இப்போ வந்து திருமணம் கைகூடணும் அப்படிங்கிறவங்க விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த அந்த திருப்புகழை வந்து நம்ம சொல்லலாம். அதாவது நிறுத்தி நிதானமாக அப்படியே மனசுருகி சொல்லணும். இது வந்து என்னென்னா நம்ம இந்த பூஜையை வந்து காலையும் மாலை 2 நேரமுமே நம்ம செய்யணும். இன்னும் ஒரு நேரம் செய்கிறத விட்டுட்டு 2 நேரமும் செஞ்சிங்கன்னா அதோட பலன் தனி. என்ன அது மாதிரி மகப்பேறு வேணுங்கிறவங்க செகமாயை உற்றே அகவாழ்வில் அப்படிங்கிற திருப்புகழ் ஏன்னா அதை வந்து பாராயணம் செய்யலாம். அப்புறம் வீடு, நமக்கு நல்ல வீடு அமையணும், சொந்த வீடு அமையணும், மனை அமையணுங்கிறவங்க அண்டர்பதி குடியேற அந்த திருப்புகழை வந்து சொல்லலாம். இப்படி சொல்கிறப்ப வந்து நமக்கு முருகன் அருளால் அப்படியே நமக்கு கிடைச்சிட்ட மாதிரி நினச்சி அனுபவித்து சொல்லணும். அப்புறம் இது வந்து பொதுவாக இன்னொன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஓம் சரவணபவ அதை வந்து ஒரு கையில் நமக்கு ஜெபமாலை இருந்ததுன்னா 108 முறை என்ன அதை வந்து சொல்கிறது ரொம்ப நல்லது. அதை வந்து சொல்கிறப்ப நம்ம வந்து அதாவது கடகடன்னு இதை சொல்லி முடிக்கணும், இதை முடிச்சிடணும் அப்படிங்காமல் வேகமாக சொல்லக்கூடாது. அதாவது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் அப்படி சொல்லக்கூடாது. நிறுத்தி நிதானமாக ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படி நிறுத்தி நிதானமாக, அதாவது முருகன் நம்ம எதிர்த்தாப்புல இருந்தால் நம்ம வந்து எப்படி அவரை கூப்பிடுவோம் அந்த மாதிரியாக சொல்லணும், நிறுத்தி நிதானமாக. என்ன இந்த மாதிரி சொல்லி நம்மளோட கோரிக்கையை வந்து அவர் முன்னாடி வச்சு நம்ம வந்து வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நிச்சயமாக நிறைவேறும். இதை வந்து 2 நாளும் 2 வேளையும் காலையிலையும் மாலையிலையும் செய்யுங்க. இதே மாதிரி தான் வந்து 6 நாளும் தவறாமல். அதாவது என்னென்னா இந்த ஒவ்வொரு நாளும் பூஜையை ஆரம்பிக்கிறப்ப அந்த புதுசாக கோலம் போட்டு விளக்கு ஏற்றி வச்சு அந்த மாதிரி செய்யணும். ஒரு முதல் நாள் போட்டுட்டு அதையே வந்து கடைசி 6 நாள் வரைக்கும் வச்சுருக்காம என்ன புதுசாக போட்டு எல்லாமே அழகாக பண்ணி நல்லா, அதாவது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சிறப்பாக செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிறப்பாக முருகன் உங்கள் கூட இருந்து உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த விரதத்தை கடைப்பிடிச்சு பாருங்கள். ஏன்னா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நிறைவேறி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.